ditwah புயல் காரணமாக சென்னை Pattinapakkam கடற்கரையில் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுபாஷ் வழங்க கேட்கலாம். சுபாஷ், Pattinapakkam த்தில் தற்போது சூழல் என்னவாக இருக்கிறது, விவரங்கள்?
இந்த புயலானது, இந்த ditwah புயலானது மெல்ல மெல்ல சென்னை நோக்கி நகர்ந்து வருகிறது. 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக நம்ம செய்தியாளரும் சொல்லியிருந்தார். அதன்படியாக இன்று மாலை சரியாக 3:30 மணிக்கு பின்னராக இந்த கடல் கொந்தளிப்பு என்பது மிக அதிகமாக இருக்கிறது. சென்னையினுடைய பல பகுதிகளில் வந்து மழை பெய்ய, சாரல் மழையாக இருந்தாலும் அந்த மழை பெய்ய தொடங்கி இருக்கிறது. காலையிலிருந்து அந்த மழைப்பொழிவானது பெரிய அளவில் இல்லைனாலும் தற்போது அந்த மழை சாரலானது தொடங்கி இருக்கிறது. இரவு நேரத்தில் மழை அதிகரிக்கக்கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த Pattinapakkam மெரினா கடற்கரை என்பது ஒரு லாங் ஸ்ட்ரெச். அந்த லாங் ஸ்ட்ரெச்சில் இந்த கடல் கொந்தளிப்புன்றது ரொம்ப ஆக்ரோஷமாக சீற்றமாக இருக்கிறது. ஏன்னா கடல் காற்று தற்போதே 45லிருந்து 50 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த காற்று வீசக்கூடும் என்று கணிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பொதுமக்கள் இந்த கடற்கரைக்கு நிறைய பேர் வந்திருப்பதையும் நம்மளால பார்க்க முடியுது. அவங்க எல்லாருமே தங்களுடைய குடும்பத்தினருடையும் அதே போல குழந்தைகளோடையும் வந்திருக்கிறத நம்மளால காட்சிகளாக பார்க்க முடிகிறது. சென்னையை பொறுத்தவரை மிக முக்கியமான கடற்கரையில் மெரினா கடற்கரை, அது ஒட்டி இருக்கக்கூடிய இந்த Pattinapakkam சர்வீஸ் சாலை என்பதால அதிகமானோர் இந்த கடற்கரையை நோக்கி வருகிறாங்க. மேக கூட்டங்கள் கடலில் இருந்து கரைப்பகுதி அதே போல நகர்பகுதிக்கு நகர்ந்து செல்வதும் காட்சிகளாக பார்க்க முடிகிறது. நம்ம சொல்லக்கூடியது ஒன்றுதான், அரசு சொல்லக்கூடியது ஒன்றுதான், தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம், அதுவும் குறிப்பாக கடற்கரை பகுதியை நோக்கி வர வேண்டாம் என்பதை வந்து நம்ம தொடர்ச்சியாக சொல்லி வருகிறோம். ஆனால் அதை வந்து பொதுமக்கள் வந்து எந்த புயல் காலத்திலும் அதை கேட்பதாக இல்லை. இதை வந்து காவல்துறை தான் வந்து கண்காணித்து அவர்களை வந்து இங்க வரவிடாம தடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது.
சுபாஷ், அந்த பகுதியில் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்களா?
இல்ல, இதுவரையும் கிடையாது. ஏன்னா இப்போ இது வந்து நாளையில இருந்து தான் வந்து இந்த இரவு நேரத்துல தான் வந்து இந்த காற்றினுடைய வேகம் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்பவே அந்த வேகம் அதிகரிக்கிறத வந்து நம்மளால பார்க்க முடிகிறது. பொதுமக்கள் அதிகமாக வரக்கூடிய இந்த இடத்துல வந்து காவல்துறையுடைய பாதுகாப்பு நிச்சயம் தேவைப்படுகிறது. ஏனென்றால் கடலுடைய அலை பொங்கி மண் பரப்பிற்கும் ஏறி வருவதையும் நம்மளால பார்க்க முடியுது. பொதுமக்கள் தேவையில்லாமல் வர வேண்டாம் என்பதுதான் நம்ம சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. ஆனால் இளைஞர்களும் சரி, குடும்பத்தாரும் சரி, தங்கள் குடும்பங்களுடன் வந்து இந்த மாலை பொழுத இந்த மலை சாரலோ அந்த கடல் அலையும் பார்த்து ரசிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்றதையும் அவங்க நம்ம கேட்கும் பொழுது பதிலாக சொல்கிறார்கள். காவல்துறை பாதுகாப்பு இதுவரை போடப்படவில்லை. ஆனால் நிச்சயமாக இந்த பகுதிக்கு வரக்கூடிய மக்கள் ஆபத்தை உணர்ந்து, ஏன்னா சீற்றத்தில் ஒரு ஆர்வத்தில் கீழே இறங்கிட்டாலும் கூட அவங்க நீச்சல் தெரியாதவங்களா இருப்பாங்க நிச்சயமா. அது அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக இந்த நிலையானது தற்போது இருக்கிறது.
களத்திலிருந்து விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சுபாஷ்.
திருவாரூர் நகராட்சிக்கு உட்பட்ட அழகிரி நகரில் 20க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. விவரங்களை செய்தியாளர் ராஜசேகர் வழங்க கேட்கலாம். ராஜசேகர், அந்த பகுதியில் வாழும் மக்களின் நிலை தற்போது என்னவாக உள்ளது? விவரங்கள்.
அந்த ditwah புயலின் தாக்கத்தின் காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் நேற்று இரவு தொடங்கிய மழையானது தற்பொழுது வரை நீடித்து வருகிறது. குறிப்பாக நேற்று இரவு தொடங்கிய
மழையானது தற்பொழுது வரை நீடித்து வருகிறது. குறிப்பாக நேற்று இரவு தொடங்கிய மழை இன்று காலை வரை 11 மணி வரை மிதமாக பெய்து வந்த நிலையில 11 மணியிலிருந்து திருவாரூர் நகர் பகுதிக்கு உட்பட்ட பகுதிகள், அதேபோல் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை என்பது தற்பொழுது வரை நீடித்து வருகிறது. நாம் தற்பொழுது இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் நகராட்சிக்கு உட்பட்ட 20வது வார்டு அழகி நகர் பகுதி. இந்த பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் இருந்து வருகிறார்கள். நேற்று இரவிலிருந்து தொடர்ந்து பெய்த கனமழையின் காரணமாக அழகிரி நகர் பகுதியில் 20க்கும் மேற்பட்ட வீடுகளில் மழை நீர் முழுவதுமாக புகுந்திருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நாம் தற்போது நேரடியாக பார்த்து வருகிறோம். குறிப்பாக அந்த பகுதியில் உள்ள வீடுகள் முழுவதுமாக மழைநீர் புகுந்திருப்பதன் காரணமாக அந்த வீட்டில் உள்ள பொருட்கள் அனைத்தும் சேதமடைந்திருப்பதாக அந்த வீட்டின் உரிமையாளர்கள் தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக அந்த வீடுகளுக்குள் யாருமே இருக்க முடியாத ஒரு சூழல் நிலவி வருகிறது. தற்பொழுது கூட நாம் நேரடியாக காட்சிகளை பார்க்கலாம். அந்த வீட்டில் உள்ள பொருட்களை எடுத்து வைக்கக்கூடிய நிலை தான் தற்பொழுது நிலவி வருகிறது. அங்குள்ள ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட அனைத்து வீட்டு உபயோகப் பொருட்களும் மின்சாதன பொருட்களும் பழுதடைந்திருக்கிறது. மேலும் வீட்டு உபயோகப் பொருட்கள் மட்டுமில்லாமல் பள்ளி மாணவர்கள், அந்த வீட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களின் வீட்டு புத்தகங்கள், பள்ளி புத்தகங்கள் உட்பட அனைத்தும் பாதிக்கப்பட்டிருப்பதாக இந்த பகுதி வேதனையுடன் மக்கள் தெரிவிக்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் இந்த பாதிப்பை தான் இந்த பகுதி மக்கள் சந்தித்து வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஆண்டுக்காண்டு இந்த பகுதியில் இந்த வடிகால் வாய்க்கால் பிரச்சனை இருப்பதன் காரணமாக மழை நீர் என்பது முற்றிலும் வடியாத காரணத்தினால் மழை பெய்தாலே சுமார் ஒரு நாளைக்கு 5 சென்டிமீட்டர்லேருந்து 10 சென்டிமீட்டர் மழை பெய்தால் கூட அனைத்து வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து விடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நம்முடைய ஒளிப்பதிவாளர் ஹரிகரன் நேரடியாக காண்பித்து வருகிறார். இந்த ஒரு வீடு மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் உள்ள 20க்கும் மேற்பட்ட வீடுகளிலும் இதே நிலைமையில தான் இருந்து வருகிறது. ஒவ்வொரு வீட்டிலையும் அங்குள்ள பாத்திரத்தை வைத்துக் கொண்டு மழை நீரை அவர்களே வெளியேற்றிக் கொண்டு வருகிறார்கள். உடனடியாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அதிகாரிகள் இந்த பகுதிக்கு வந்து பார்வையிட வேண்டும். அது மட்டுமில்லாமல் அந்த மழை நீரை வடிய வைப்பதற்கான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் எடுக்க வேண்டும். தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் கோரிக்கை வைத்தும் ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்காத சூழலில் இனி வரும் காலங்களிலாவது எங்களுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த பகுதி மக்கள் வச்சிருக்காங்க. மோனிஷா,
குடியிருப்பு பகுதிகளுக்குள் சூழ்ந்திருக்கும் வெள்ள நீரை வெளியேற்ற ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா?
கண்டிப்பாக மோனிஷா, இது சம்பந்தமாக இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இங்கு உள்ள நகராட்சி நிர்வாகத்திடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் தொடர்ந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இதுவரை அதிகாரிகள் யாரும் வந்து பார்க்கவில்லை என இந்த பகுதி மக்கள் தெரிவிச்சிருக்காங்க.
தொடர்ந்து இந்த பகுதியிலே நாம் நேரடியாக பார்க்கலாம். அந்த பகுதியில் உள்ள மக்கள் வீட்டிலே இருக்க முடியாத காரணத்தினால் அவர்கள் வீட்டில் இருந்து வாசலில் வந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. மேலும் மழை தொடர்ந்து இந்த பகுதியில் நீடித்து வருவதன் காரணமாக ஒவ்வொரு வீட்டிலும் உள்ளவர்களும் எங்கு செல்வது என்று தெரியாமல் இருந்து வருகிறார்கள். இங்கு உள்ள பெண்கள் அதிக அளவில் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட நேரடியாகவே கேட்கலாம். அம்மா, இந்த மழையால என்ன மாதிரியான பாதிப்பு சந்திச்சிருக்கீங்க?
ரொம்ப இந்த மழை பெஞ்சாலும் இப்படி தான் சார் இருக்குது. தண்ணி வடியுது. இந்த வடிகால் இப்படி தான் சார் வடியணும். இந்த மழை பெஞ்சாலும் இப்படி தான் தேங்கிடுது. எங்களுக்கு வடிகால் இப்படி வரணும்.
எத்தனை வீடுகள்ல அந்த மழை நீர் தேங்கி இருக்குமா?
இந்த லைனில் இப்படி தான் சார் இருக்குது. இந்த லைனாக இப்படி தான் சார் தண்ணி.
அதிகாரிகள் யாரும் பார்த்தாங்களா?
பார்த்துட்டு போனாங்க சார்.
என்ன சொன்னாங்க?
பார்த்துட்டு போய் இந்த ரோடு போட்டிருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் தண்ணி இப்படி தான் இருக்குது.
இப்ப நேரடியாக கேட்டிருக்கலாம். இங்கு உள்ள பெண்மணிகள் சொல்வது போல ஒவ்வொரு வீட்டிலும் வந்து தண்ணீர் என்பது புகுந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அது வீட்டுக்குள் மட்டும் இல்லாமல் அங்குள்ள பொருட்களும் பாதிக்கப்பட்டிருப்பதாக அந்த பகுதி மக்கள் வேதனையோடு தெரிவிச்சிருக்காங்க. நம்ம மற்றொரு வீட்டுக்குள்ளேயும் போய் பார்க்கிறோம், அங்கேயும் பார்க்கலாம். அந்த வீடுகள் முழுவதுமாகவே மழைநீர் என்பது புகுந்திருக்கிறது. இதே போன்றுதான் இந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு வீட்டின் நிலைமையும் இதே போன்றே இருந்து வருகிறது. ஆகையால் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். மோனிஷா.
களத்திலிருந்து விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜசேகர். நாகை சுற்றுவட்டார பகுதிகளான பாப்பா கோயில், புத்தூர் உள்ளிட்ட இடங்களில் சூறைக்காற்று வீசுகிறது. விவரங்களை நமது செய்தியாளர் பாலமுத்துமணி வழங்க கேட்கலாம். பாலமுத்துமணி, விவரங்கள். நாகை சுற்றுவட்டார பகுதிகளான பாப்பா கோயில், புத்தூர் உள்ளிட்ட இடங்களில் சூறை காற்றானது வீசிக்கொண்டிருக்கிறது. கடலில் உருவாகியிருக்கக்கூடிய இந்த ditwah புயலானது நம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று அருகாமையிலேயே தற்போது நிலை கொண்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாலமுத்துமணி. பாலமுத்துமணி, விவரங்கள்.
மோனிஷா, ditwah புயலானது வேதாரண்யத்தை நெருங்கி வரக்கூடிய நிலையில புயலுடைய மைய பகுதி கிட்டத்தட்ட ஒரு 90 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதனால் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகள் அதனுடைய தாக்கம் என்பது தென்பட துவங்கியிருக்கு. குறிப்பாக சற்று முன் திடீரென சூறைக்காற்று வீசியதால் பொதுமக்கள் கடும் அச்சத்திற்கு ஆளாகியுள்ளார்கள் என்றே கூறலாம். அதாவது பாப்பா கோயில் அடுத்த நரியங்குடி பகுதியில திடீர் சூறைக்காற்று, அதாவது ஒரு 60 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த காற்று வீச துவங்கியதனால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளார்கள். அதாவது அந்த பகுதிக்கு அருகாமையில புயல் பாதுகாப்பு மைய கட்டிடத்துல பொதுமக்கள் பாதுகாப்பாக தங்க வைத்திருந்தாலும் இந்த காற்றானது உணரப்பட்டதனால் பொதுமக்கள் செய்வதறியாது திகைத்து வந்தார்கள். இருந்தாலும் அதிகாரிகள் அவர்களுக்கு ஆறுதல் கூறி எந்த ஒரு பயமும் இருக்க வேண்டாம், குறிப்பாக கடற்காற்று மற்றும் கடற்கரை ஓரம் என்பதனால் இந்த காற்று வீசியிருப்பதாகவும் ஆகவே அச்சமடையாமல் இருக்க வேண்டும், மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் இந்த முகாமில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அறிவுரை கூறி தற்பொழுது அந்த மக்கள் அங்கு பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். அங்குள்ள மரங்கள், வாழை மரங்கள், தென்னை மரங்கள் உள்ளிட்டவை ஒரு கோரத்தாண்டவம் போன்ற காட்சிகளை நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் புத்தூர், அதே போல அக்கரைப்பேட்டை, கீச்சாங்குப்பம், நம்பியார் நகர், தெற்கு பொய்கைநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த காற்றானது உணரப்பட்டது. குறிப்பாக தரைக்காற்று நேற்று இரவு முதல் வீசப்பட்ட சூழல்ல தற்பொழுது சூறை காற்று என்பது வீசப்பட்டிருப்பது பொதுமக்கள் மத்தியில் அச்சம் அடைந்திருந்தாலும் அதற்கான பல்வேறு முன்னேற்பாடு பணிகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மூலம் மரம் எங்கேனும் விழுந்தால் உடனடியாக அதனை அப்புறப்படுத்துவதற்கும் பல்வேறு தயார் நிலையை வைக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட மரம் அறுக்கும் இயந்திரங்கள், ஜேசிபி இயந்திரங்கள் உள்ளிட்டவை தற்பொழுது தயார் நிலையில் உள்ளது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பாலமுத்துமணி. டிட்வா புயல் நாளை மாலை 6 மணி வாக்கில் சென்னையை தாக்க வாய்ப்பிருப்பதாக தென்மண்டல வானிலை மைய தலைவர் அமுதா தெரிவித்துள்ளார்.
புயல் வந்து நம்ம எதிர்பார்க்கிற அதே நேரத்தில் அது கரையை ஒட்டி இருக்கும்னு சொல்றது ஒரு சேலஞ்ச் தான். ஒரு அளவுக்கு நம்ம வந்து இப்போ இருக்கிற நிலைமையை வைத்து நம்ம ஃபோர்காஸ்ட் தரோம். அதனால இன்றைக்கு இருந்து மழை சென்னைக்கு எதிர்பார்க்கிறோம். மற்ற நகர்வு வந்து நாளை மாலையிலிருந்து அது வீக்கன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. காற்றின் திசை மற்றும் வேகத்தை பொறுத்து கூட உங்களுக்கு வர மழை அதிகமாக இருக்கும். அதனால்தான் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது சென்னைக்கு.
டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு எடுத்துள்ளதாக கூறியிருப்பதை நம்புவோம் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பருவமழை என்பதே இல்லாமல் போனதாக கூறினார்.
இலங்கையில் நம்ம மக்கள் வாழ்கிற பகுதியெல்லாம் பெரிய பாதிப்பை நம்ம பார்க்குறோம். அதனால கவனமாக தான் இருக்கணும் மக்கள், நம்மளும் கவனமாக இருக்கணும். அரசும் அதை எடுத்திருக்கிறதா சொல்லுது, நம்ம நம்புவோம். வேற என்ன? இப்போ நமக்கு காலநிலை மாற்றத்தால் நம்ம இருக்கிற ஒரு பேரிடர், நமக்கு பருவமழைன்னு ஒன்றும் கிடையாது, அதை மறந்துருங்க. பெருமழை புயல் மழை தான், புரியுதா உங்களுக்கு? அது வந்து அதை எதிர்கொள்ள தயாராகிடணும். நம்ம அழிவை நோக்கி நகருங்கிற புரிதலும் உணர்வுமே நமக்கு இல்லை. அப்படிங்கும்போது ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி தான், எப்போ மழை பெய்யும் எப்போ புயல் வரும்னு எவனுக்கும் தெரியாது.